இப்போ ஏறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சர்வதேச சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள். இன்வெஸ்டர்ஸ், பிக் பிக் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே பெரும் முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது அவங்களுடைய கவனம் திரும்பி இருக்கு. அதனால தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே இப்போது இது வரைக்கும் இல்லாத உயர்வு, உச்சபட்சம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு டாலராக உயர்ந்திருக்கு. டியூட்டியை குறைக்காம இருந்திருந்தால் இப்போ எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா? ஏழாயிரத்தி நூறுரூவா இருக்க வேண்டிய தங்கம் அந்த டியூட்டியை குறைச்சனால நானூறுரூவா ஐநூறுரூவா குறைஞ்சிருக்கு. ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாவில் நிற்கிது. ரிட்டையர்டான பீப்புளை பொறுத்த வரைக்கும் தாராளமாக தங்கத்தில் போடலாம். ஏன்னா மற்றதை விட இதில் ஃபாஸ்ட்டாக Returns ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இன்னைக்கு நான் முதலீடு செய்கிறேன் அப்படின்னா இன்னையிலேருந்து அஞ்சு வருஷத்துல ஆவரேஜா தங்கம் எவ்வளோ Returns கொடுக்கும் சார்?
அடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். இப்போ என்ன ரேட் இருக்கோ, இப்போ இன்றைக்கி ஆறாயிரரூவா இருக்குன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னெண்டாயிரரூவா வந்துடும்.
போன மாதம் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே தங்கத்தோட விலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. இப்போ இன்னைக்கு கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று பத்து ரூபாய் குறைஞ்சது, ஆனால் இன்னைக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஸோ இந்த தங்கத்தோட விலையில இந்த ஃப்ளக்சுவேஷன் ஏன் ஏற்படுது சார்? என்ன காரணம்?
இது வந்து முதல்ல இறங்குனதுக்கு என்ன காரணம் அப்படின்றத முதல்ல பார்த்துக்கலாம். இறங்குனதுக்கு என்ன காரணம்னா பட்ஜெட். பட்ஜெட்டில் பதினைந்து சதவீதத்துலேருந்து ஆறு சதவீதமாக குறைச்சாங்க. ஆக மொத்தம் ஒன்பது சதவீதம் பெனிஃபிட்டு கஸ்டமருக்கு போச்சு. அதனால் விலை குறைஞ்சது. இப்போ ஏறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பல்வேறு காரணங்கள். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சர்வதேச சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்னா, கோல்டுடைய தேவைகள் அதிகமாயிட்டே இருக்குது, சப்ளை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்வெஸ்டர்ஸ், பிக் பிக் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே பெரும் முதலீட்டாளர்கள் தங்கத்து மீது அவங்களுடைய கவனம் திரும்பி இருக்குது. அதனால் தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு. அதாவது நாம் எப்படி ரூபாயில் ஒரு கிராமை ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அது மாதிரி இருபத்தி நான்கு கேரட்டை வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ட்ராய் அவுன்ஸில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து டாலரில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ட்ராய் அவுன்ஸுன்றது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒரு கிராமு. அதை இத்தனை டாலர்ஸ் அப்படின்னு யூஎஸ் டாலரில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஆயிரத்தி எண்ணூறு டாலர், தொள்ளாயிரம், ரெண்டாயிரம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துட்டு வந்தது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே இப்போது இதுவரைக்கும் இல்லாத உயர்வு, உச்சபட்சம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு டாலராக உயர்ந்திருக்கு. வரலாறுலேயே இப்போ தான் முதல் டைம். அதனால தங்கத்துடைய விலை இப்போ உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு கிராம் ஒன்று ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் அந்த டியூட்டியை குறைக்காமல் இருந்திருந்தால் இப்போ எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா?
ஏழாயிரத்தி நூறுரூவா இருக்க வேண்டிய தங்கம் அந்த டியூட்டியை குறைச்சனால நானூறுரூவா ஐநூறுரூவா குறைஞ்சிருக்கு. அதாவது ஏழாயிரத்தி இரநூறுவா இருக்க வேண்டியது இன்றைக்கி அந்த ஐநூறுரூவா பெனிஃபிட்டில் ஒரு கிராம் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாவில் நிற்கிது. இது வந்து சர்வதேச மாற்றங்கள்னால விலை உயர்ந்துக்கிட்டு இருக்கு. இனி வரும் காலங்கள்லேயும் விலை உயர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது.
சர்வதேச மார்க்கெட்டோட நிலவரம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நேரம் தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கு ஒரு கரெக்டான நேரமா இருக்கும்.
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டைமுமே சரியான டைம் தாங்க. இந்த டைம் அந்த டைம் இல்லை. ஏன்னா எப்பயுமே ஓடுற ஆற்று தண்ணி இருக்கு வந்து ஒரே இடத்துல தேங்கி நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்களேன். அந்த தண்ணி இன்றைக்கி ஓடுற தண்ணி நாளைக்கு அந்த இடத்துல இருக்காது. அது மாதிரி தான் தங்கத்தோட விலையும் ஏறிக்கிட்டே இருக்கும் டே பை டே. அதனால் இன்னும் இது வரைக்கும் இவ்வளோ வந்துடுச்சு, இப்போ you invest பண்ணலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் இறங்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தால் கூட ஒரு பத்து இருபது நாள் காத்துக்கிட்டு இருக்கலாம், கொஞ்சம் இறங்குற மாதிரி இருக்கும். அப்புறமும் அந்த டைமில் கரெக்டான டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி பண்ணாமல் விட்டுட்டீங்க, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அடுத்து கிடுகிடுன்னு ஏறிட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி இருபது ரூபா ஒரு தங்கம் ஒரு கிராம் வந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க எல்லாருமே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் போதுங்க. நான் சொல்கிறது வந்து பப்ளிக்குடைய கருத்து. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் போதுங்க வாங்கிடலாங்க அப்படின்னாங்க. வந்துச்சு ஆறாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆறாயிரத்தி முந்நூறு வரைக்கும் வந்துச்சு இந்த டேக்ஸ் குறைச்சனால. எத்தனை பேர் வாங்கினாங்க? ஒரு மெஜாரிட்டியான பீப்புள் வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் சில பேர் இன்னும் குறையுமான்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வாங்க முடியலை. திருப்பி ஏற ஏற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஐயோ அப்பயும் வாங்க மிஸ் பண்ணிட்டேன்னு. மக்கள்கிட்ட கையில் பணம் இருக்கா, எந்த தருணமாக இருந்தாலும் தாராளமாக தங்கத்தில் பண்ணலாம். லாங் ரன், அதாவது ஷார்ட் ரனுக்கு நான் வாங்கினேன் உடனே விற்க முடியலையே அப்படிலாம் இல்லை. லாங் ரன்ன்றது இருபத்தி நான்கு மாதங்கள் குறைந்தபட்சம். அந்த இருபத்தி நான்கு மாதங்களோட உங்களால் வெயிட் பண்ண முடியும்னால் கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கும் தங்கம் வாங்கலாம். இன்னும் நூறுரூவா இரநூறுவா ஏறுனா கூட அன்றைக்கும் வாங்கலாம். ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வேல்யூ மினிமம் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே விலை ஏறி தாங்க இருக்கும்.
தங்கத்துல முதலீடு செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா பொதுவா நான் நகையா வாங்கி வைக்கட்டுமா இல்ல காயினா வாங்கி சேர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். காயினா வாங்கி சேர்த்து வைக்கிறதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்கா?
ஒரு சிக்கலும் கிடையாது. என்னென்னா நகையாக வாங்கினா ஆபரணமாக போடலாம். நம்மளுடைய இல்லத்தரசிகளுக்கு வந்து அவங்க எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு பெருமையோட உ உவகையோட புன்னகையோட அந்த நகையெல்லாம் அணிவிச்சு அவங்க கொண்டு போகலாம். அப்படின்றப்போ அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அவ்வளோதான். இல்லை எனக்கு ஆல்ரெடி நிறைய நகைகள் இருக்குது, எல்லாமே தேவைக்கு அதிகமாக இருக்குது. நெக்லஸ் எடுத்தால் மூணு நாலு செட் நெக்லஸ் இருக்குது. ஆரமும் எல்லா விதமான ஆரம், அதாவது எல்லோ பாலிஷில் இருக்குது, ஆன்டிக்கில் இருக்குது, டைமண்டில் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே நான் வச்சுருக்கேன், ஃப்யூஷனில் வச்சுருக்கேன். அப்படின்ற பட்சத்தில் எனக்கு மேலும் மேலும் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் gold வாங்கணும், ஆபரணமாக வாங்குறதுல எனக்கு எல்லாமே இருக்குது டிசைன்ஸ் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி நேரத்தில் காயினில் போகலாம். ஏன்னா காயினுக்கும் அதுக்கு என்ன, காயின்றது ஒரு இடத்துல அப்படியே நின்றுடும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம காயினா வாங்கி சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா பேங்க்ல போயிட்டு நம்ம அதை அடமானம் வைக்கும் போதோ இல்லை நம்ம அதை விற்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும் போதோ அப்போ நமக்கு கரெக்டான அமௌண்ட் கிடைக்குமா? காயினா வாங்கி சேர்த்து வைக்கிறதுல அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமா?
பிரச்சனை இல்லைன்றதை விட அதுக்கு மதிப்பு இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா காயினை பொறுத்த வரைக்கும் அடமானம் வச்சா அதுக்கு பேங்க்கு, ரிசர்வ் பேங்க்குடைய அரசு ரிசர்வ் பேங்க்குடைய ஆணைப்படி அதில் வெறும் பிளெயின் காயினுக்கு லோன் தரக்கூடாது அப்படின்னு இருக்குது. அதனால் லோன் வாங்க முடியாது. அதுக்கு மேலே காது வச்சு ஹுக் வச்ச காயினாக இருந்தால் கண்டிப்பாக லோன் வாங்கலாம்.
தங்கத்தை முதலீடு செய்யறதுல இன்னும் நிறைய பேர் gold பாண்ட்ஸை ரொம்ப பிலீவ் பண்றாங்க. ஆனா இந்த gold பாண்ட்ஸ்னால வந்து சமீபத்துல நிறைய சர்ச்சைகளும் வந்ததை பார்க்க முடிஞ்சுது. என்னன்னா ஆர்பிஐக்கு வந்து இதனால நஷ்டம் தான் ஏற்படுது, ஸோ gold பாண்டை நிறுத்த போறாங்க, கண்டிப்பா இதை தொடர மாட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. gold பாண்டோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அரசாங்கம் அதை கண்டினியூ பண்ணுவாங்களா?
gold பாண்டுடைய ஃபீச்சர் நல்லாவே இருக்கும். மக்கள் மத்தியில் அவேர்னஸ் வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அது வெளியிட்டப்போ எவ்வளோ பேர் ஆர்வம் காட்டி வாங்கினாங்களோ அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு இப்போ உயர்ந்திருக்கு. ஆர்வம் காட்டிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்த போகிறதும் இல்லை. அப்போது கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி பத்து மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஸோ அது பழைய ரேட்டில் தான் ஒரு மில்லியன் டாலர் அவங்களுக்கு இன்றைக்கி ரேட்டில் கொடுத்தா கூட இன்றைக்கி திருப்பியும் பத்து மில்லியன் அளவுக்கு வருது இல்லையா? அதனால் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு யுகத்தின் அடிப்படையில் வந்த வதந்தி அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் அரசு ஆணைப்படி எதுவுமே வரல.
அதே மாதிரி ரிட்டையர் ஆன நபர்கள் எல்லாமே அவங்க கிட்ட ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அப்படின்னு ஒரு தொகை இருக்கும். முப்பது லட்சத்துல இருந்து அறுபது லட்சம் இல்லை அதுக்கும் மேல கூட நிறைய பேருக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் தொகை கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அதை எதுல முதலீடு செய்யணும்? நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போடலாமா, எஃப்டில போடலாமா இப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா gold பத்தி ரிட்டையர் ஆனவங்க பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஸோ ரிட்டையர் ஆனவங்க அந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸை அவங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பயன்படுத்தலாமா? அது அவங்களுக்கு லாபமா இருக்கும்.
அதான் நான் சொல்லியிருக்கேன், தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இம்மீடியட் ரிட்டர்ன் வராது. லாங் ரிட்டர்ன், லாங் டேர்மில், லாங் டைமில் பார்த்தோம்னா அதனுடைய விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரிட்டையர்டான பீப்புளை பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்களுடைய டியூரேஷன் பார்த்துக்கணும். நம்ம வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நான் எடுக்க போகிறேன், ஆறு வருஷம் கழித்து எடுக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக தங்கத்தில் போடலாம். ஏன்னா மற்றதை விட இதில் ஃபாஸ்ட்டாக Returns ஆஃப் investment அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும், விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த லாங் டேர்மாக இருந்தால் பரவாயில்ல. சில பேர் ஷார்ட் டேர்மில் எனக்கு மாதம் மாதம் வேணும் அப்படின்றவங்க எஃப்டியில் போய் போடணும். எனக்கு நான் இருக்கிற முதிர்வு என்னுடைய அமௌண்ட்டில் அதுக்கு return of investment monthly monthly வந்தால் தான் என் ரிட்டைர்மெண்ட் லைஃப்பை பண்ண போடணும். அப்படியே தங்கத்து பக்கம் வரக்கூடாது. அவங்க வந்து எஃப்டி அந்த மாதிரி போகணும். வேறு இல்லை மற்ற மாதம் மாதம் ஈல்டு கொடுக்குற மாதிரி இருக்கிற ஐட்டத்தில் போடணும். இப்போ gold பாண்ட் இருக்குது. gold பாண்டே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி போகலாம். இல்லை எனக்கு அங்கேயே வச்சுக்கணும், சேஃபாக இருக்கணும், அந்த எங்கேயும் அலையக்கூடாது அப்படின்னா gold ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறது நல்லது.
தங்கத்துல முதலீடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, இப்போ இன்னைக்கு நான் முதலீடு செய்யறேன் அப்படின்னா இன்னையிலேருந்து அஞ்சு வருஷத்துல ஆவரேஜா தங்கம் எவ்வளவு Returns கொடுக்கும் சார்?
அடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். இப்போ என்ன ரேட் இருக்கோ, இப்போ இன்றைக்கி ஆறாயிரரூவா இருக்குன்னா அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னெண்டாயிரரூவா வந்துடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் profit வந்துடும் அப்படின்றது ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை வச்சு இப்போ கணிச்சு சொல்ல முடியும். ஒவ்வொரு வாட்டியுமே இந்த பழைய வரலாறை பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி இனி வரும் காலங்களையும் கண்டிப்பாக டபுள் ஆகும். ஒரு லட்சத்தை தொடுன்றது வந்து அடுத்த ஐந்து வருடங்களில் எளிதான ஒரு இலக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.